மாமா, என்ன நீங்கள் இந்த பழைய ஆட்டோவை சேஞ்ச் பண்ணலையா?
சேஞ்ச் பண்ணிட்டேனே.
அப்புறம் இப்போ எந்த ஆட்டோவில் தான் சவாரி எடுக்கிறீங்க?
ஒரு 2 மாதமாட்டு வாடகைக்கு தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு.
எப்படி மாமா அப்போ கட்டுப்படி ஆகும்?
டெய்லி ஒரு 1000 ரூபாய் ஓடினா ஒரு 200 ரூபா வண்டி வாடகை கொடுத்துடணும்.
ஆ
அதுபோக வீட்டு செலவு, டீசல் செலவு, இதெல்லாம் இதில் தான் எப்படி பார்க்கணும்.
ஆ ஆ பேசாமல் மகேந்திராவில் புதுசாக எலக்ட்ரிக் ஆட்டோ லான்ச் பண்ணியிருக்காங்க, அது வேணா எடுக்கலாம்ல?
எலக்ட்ரிக் ஆட்டோ இப்போ தான் புதுசாக வந்திருக்குது. அதை பற்றி சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
உங்களுக்கு தெரிலன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
இந்தியால ஃபர்ஸ்ட் EV auto launch பண்ணது நம்ம மகேந்திரா தான். இவங்களோட ஸ்பெஷாலிட்டியே பேட்டரி அண்ட் மோட்டாருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்கறது தான். இந்த EV ஆட்டோவை நார்மலா நம்ம வீட்லயே பிளக் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் சார்ஜ் போட்டா வெறும் 10 யூனிட் தான் சார்ஜும் எடுத்துக்கும். அதுவும் 10 × 5னு கணக்கு போட்டீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் செலவாகும். அந்த 50 ரூபாய்க்கு நீங்க 150 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிக்கலாம். டீசல்னா ஒரு நாளைக்கு 800 ரூபா கிட்ட வரும். அதுலயும் நீங்க 750 ரூபா வரைக்கும் சேவ் பண்ணிக்கலாம். அப்போ நீங்க 5 இயர்ஸ்க்கு 6.25 லேக்ஸ் வரைக்கும் சேவ் பண்ணிக்கலாம். பேட்டரி IP67 rated இருக்கிறனால மழை டைம்ல கூட 55 கிலோமீட்டர் ஸ்பீட்ல டிரைவ் பண்ணிக்கலாம். EV ஆட்டோல ரொம்ப லெக் ஸ்பேசஸ் இருக்கிறனால பேக் சைடு இருக்கிற கஸ்டமர் கூட கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. மகேந்திராவோட Treo Plus EV auto features எல்லாம் நிஜமாவே சூப்பரா இருக்கு. EV auto வாங்குற கஸ்டமருக்கெல்லாம் கவர்மெண்ட்ல இருந்து நவம்பர் 2 வரைக்கும் மானியமா ஒரு அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. என்ன மாமா, இது போதுமா, இன்னும் சொல்லணுமா?
போதும் போதும்.
சரிங்க மாமா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ல கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மகேந்திரா ஷோரூம் நாகர்கோயில், மார்த்தாண்டம், திருநெல்வேலியிலையும் இருக்கு. உடனே விசிட் பண்ணி பாருங்க.